நம் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜனவரி முப்பது. இன்று மகாத்மா காந்தியடிகளின் நினைவு நாள் மற்றும் நம் நாட்டின் தியாகிகளின் தினம். சும்மா யோசிச்சு பாருங்க, சுதந்திரங்கிறது நமக்கு அவ்வளோ ஈஸியா கிடைச்சிடல. பிரிட்டிஷ் ஆட்சி நடந்தப்போ நம்ம நாட்டு பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. நம்ம வீட்டு ஆண்கள் அடிமைகளா கைதிகளா சிறையில இருந்தாங்க. எத்தனை பேர் நடு ரோட்ல சுட்டு கொல்லப்பட்டாங்க. குழந்தைகள் கூட கல்வி இல்லாம கூலி வேலைக்கு போய் கஷ்டப்பட்ட காலம் அது. அந்த அடிமைத்தனத்துல இருந்து நமக்காக ரத்தம் சிந்தி இந்த சுதந்திரத்தை அவங்க வாங்கி கொடுத்தாங்க. ஆனா அவங்க கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறதும் நாலு பேர் சேர்ந்து ஊர் சுத்துறதுதான் கெத்துன்னு பல இளைஞர்கள் இங்க தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது பெருமை இல்ல. உண்மையான கெத்துங்கிறது இந்தியாவை தலை நிமிர வைக்கிறதுலதான் இருக்கு. நாம தப்பான வழிக்கு போகாம நம்ம நாடு வளர நாம தான் முயற்சி செய்யணும். நம்ம நாட்டுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுப்போம்னு இன்னைக்கே ஒரு சபதம் எடுப்போம். இந்த உறுதியோட நமக்காக உயிர் கொடுத்த தியாகிகளுக்காக இன்னைக்கு பதினோரு மணிக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நன்றி சொல்லி மௌன அஞ்சலி செலுத்துவோம். தயவு செஞ்சு மறக்காதீங்க. தியாகிகளின் கனவை நனவாக்குவோம். ஜெய்ஹிந்த். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். நன்றி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம்.